Welcome to Kumar TNPSC. Friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற ஒரு மிக மிக முக்கியமான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸை எடுங்க. குரூப் 2 சிலபஸாக இருக்கலாம் அல்லது குரூப் 4 சிலபஸாக இருக்கலாம். அதில் ஜிகே பகுதிக்கு வாங்க. அதில் யூனிட் 6ன்னு ஒன்று இருக்கும், அந்த பகுதிக்கு வாங்க. இந்த யூனிட் 6 அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுடைய வரலாறை பற்றி படிக்கணும், பண்பாட்டை பற்றி படிக்கணும், மரபை பற்றி படிக்கணும், சமூக அரசியல் இயக்கங்கள் இதை பற்றி படிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. யூனிட் 6ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட்டு. ஏன்னா இந்த யூனிட்லேருந்து 20 கேள்வி வரப்போகுது. ஸோ இந்த ஏரியாவுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இதில் நிறைய சப்டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் சப்டாபிக் அப்படிங்கிறது தமிழ் சமுதாய வரலாறு. தமிழ் சமுதாயம் எப்படி உருவாச்சு, சங்க காலத்தில் மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம படிக்கணும். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்புறம் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துக்கோங்க. அடுத்த டாப்பிக்கை பாருங்கள். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். அதாவது தொல்லியல் ஆய்விடங்கள் எங்கெல்லாம் இருக்குதுங்கிறதையும் படிக்கணும். ப்ளஸ் கரண்ட்டில் வந்து அங்கே என்ன மாதிரியான அகழ்வாய்வு பண்ணிகிட்ருக்காங்க, புதுசாக ஏதாவது ஒரு அகழ்வாய்வு இடங்களை கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறதையும் படிக்கணும். இதையும் நம்ம செப்பரேட்டாக வீடியோவை போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. அதாவது தமிழ் இலக்கியம் சார்ந்த வரலாறை படிக்கணும். சங்க காலத்தில் ஆரம்பித்து இக்காலம் வரைக்கும் இருக்கிற இலக்கியங்களை நம்ம படிக்கணும். இதை நம்ம எங்கே படிக்கணும் அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு வரும். ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படித்தா போதும். ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கிற புதிய சமச்சீர் புத்தகம். இதில் சிறப்பு தமிழையும் சேர்த்தாச்சு. பழைய சமச்சீரில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கிற புத்தகம், அதுலேயும் சிறப்பு தமிழை சேர்த்தாச்சு. அதை தாண்டி 2010 ஒரு புத்தகம் இருந்தது, 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு புத்தகம், அந்த தகவலையும் எடுத்தாச்சு. ஆக மொத்தம் ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டையும் கோர்த்து தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். முதல்ல சங்க காலம்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சங்கம் வைத்து தமிழை வளர்த்த காலம் தான் சங்க காலம். சங்க காலம் அப்படிங்கிறது கிமு 6ஆம் நூற்றாண்டுலேருந்து கிமு 2ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்திருக்கு. இது எங்கே இருந்திருக்கு அப்படின்னா குமரிக்கண்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்திருக்கு. உலகத்துடைய மிக பழமையான நிலப்பகுதி குமரிக்கண்டம் சொல்கிறாங்க. இலங்கைக்கு கீழே ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு இருந்ததாக சொல்கிறாங்க. இதை இப்போ தான் சொல்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது, முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தண்டி அலங்காரம்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்குதுங்க. அந்த நூலில் ஒரு மேற்கோள் செய்யுள் இருக்குது. அதாவது அந்த நூலில் வேற ஒரு புத்தகத்தில் இருந்த செய்யுளை எடுத்து காட்டியிருக்காங்க. அந்த செய்யுளில் தான் குமரிக்கண்டம் இருந்ததை சொல்கிறாங்க. ஓங்களிடை வந்துயர்ந்தோர் துளவிளங்கி ஏங்கொழி நீர் நாளத்து இருளகற்றும் அப்படின்னு அந்த பாட்டு இருக்குது. அந்த பாட்டில் குமரிக்கண்டம் அப்படிங்கிற இடத்துல தமிழ் தோன்றியது, அங்கே தான் சங்க காலம் உருவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் சங்க காலம்னா என்னன்னு பார்த்தாச்சு, சங்க காலம் எங்கே உருவாச்சுன்னு பார்த்தாச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது சங்க காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். சங்க காலத்தில் பொதுவாக ரெண்டு டைப்பான நூல் எழுதியிருக்காங்க. ஒன்று 8 தொகை, இன்னொன்று 10 பாட்டு. ரெண்டையும் சேர்த்து 17 மேல் கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 18 நூல்கள் இருக்குதுங்க. இந்த ரெண்டு டைப்பான நூலையும் அகம் புறம் அப்படின்னு பிரிப்பாங்க. அகம்னா அதாவது காதல் வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, இதை பற்றி பேசினா அது அக நூல். அதுவே வந்து மக்களுடைய வீரம், மக்களுடைய புகழ், அதை பற்றி பேசினா அது புறப்பாட்டு. சம் இலக்கியங்கள் ரெண்டுமே பேசும், அது அகம் புறம் கலந்த நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதாவது டிஎன்பிஎஸ்சியில் இப்படியும் கேள்வி வரும், சங்க இலக்கியத்தில் அகமும் புறமும் கலந்த நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ உன்னிப்பாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம 8 தொகைங்கிறது மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். ஸோ அதுக்காக 8 தொகை மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த ஒரு வீடியோவில் 10 பாட்டை பார்க்கலாம். 8 தொகையில் மொத்தமாக 8 நூல் இருக்குதுங்க. இந்த 8 நூலையும் அகம் புறம் அகம்புறம் கலந்ததுன்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 நூல் இருக்குது. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த 5ம் அகம் சார்ந்த நூல். புறம் சார்ந்த நூல் 2 இருக்குது. பதிற்று 10, புறநானூறு. அகமும் புறமும் கலந்தது ஒரே ஒரு நூல் தான், பரிபாடல் இருக்குது. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த சங்க பாடல்களை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சங்க பாடல்களில் மொத்தம் எத்தனை பாட்டு இருக்குதுன்னா 2381 பாட்டு இருக்குது. இதில் அகத்திணை சார்ந்த பாடல்கள் 1862, புறத்திணை சார்ந்த பாடல்கள் 519. சங்க காலத்தில் பெண் புலவர்களும் இருந்திருக்காங்க. 49 பெண் புலவர்கள் இருந்திருக்காங்க. சங்க காலத்தில் எழுதப்பட்ட மொத்த பாடல்களின் அடிகள், அதாவது பாட்டுன்னா 2381 பாட்டு, அடின்னு கணக்கு போட்டிங்கன்னா 26,350 அடி இருக்குங்க. இதில் வந்து நிறைய டைப்பான புலவர்கள் பாடியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நூலையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடினாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதாவது ஒவ்வொரு பாட்டையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருக்காங்க. அப்போ ஏகப்பட்ட புலவர் இருந்திருக்காங்க, அவங்க பாடியிருக்காங்க. இதில் ஒரே பாட்டு பாடினவங்க இருக்காங்க, நிறைய பாட்டு பாடினவங்களும் இருக்காங்க. ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடி உலக புகழ் பெற்றவர் கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கிளீர் அப்படின்னு பாடியிருப்பார். அதுவே நிறைய பாட்டை பாடினவர் கபிலர், 235 பாட்டை பாடியிருக்கார். அடுத்தது நம்ம 8 தொகை நூலுக்குள்ள போகிறோம். நற்றிணை அப்படிங்கிறத நல் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. நல் என்ற அடைமொழி பெறும் நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. நல் என்ற அடைமொழி பெறும் நூல் எதுன்னு கேட்பாங்க டைரெக்டாகவே நற்றிணை. இதில் 400 பாட்டு இருக்குது. இதில் இருக்கிற பாட்டு எப்படி இருக்கும்னா மினிமம் 9 அடி, மேக்சிமம் 12 அடி அப்படி இருக்கும். அதாவது 9 அடிக்கு கீழே போகாது, 12 அடிக்கு மேலே போகாது, அந்த மாதிரி தான் பாட்டு இருக்கும். 8 தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவது நற்றிணை. நற்றிணை தான் ஃபஸ்ட்டு வச்சுருப்பாங்க.
இந்த தொகுத்தவர் யாருன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படிங்கிறவர். பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதிங்கிறவர் தான் தொகுப்பித்தவர். அதாவது இவர் வந்து போய் கலெக்ட் பண்ணலை, காசு கொடுத்து நிறைய ஆட்களை அனுப்பி அவங்க வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. அப்படி கலெக்ட் பண்ணவர் தான் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இந்த நற்றிணையில் மொத்தம் 275 புலவர்கள் பாடியிருக்காங்க. இந்த நற்றிணை அப்படிங்கிற நூலுக்கு முன்னாடி ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டு வச்சுருக்காங்க. அந்த பாட்டை பாடியவர் பிற்காலத்தில் வந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படிங்கிறவர். அவர் பாடிய பாடலை முன்னாடி வச்சுருக்காங்க. 9 அடி டு 12 அடி அந்தக்குள்ளே தான் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் விதிவிலக்கா போதனார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து பாடியிருக்காரு. நற்றிணையில் 110வது பாட்டாக இருக்குது. அந்த பாட்டை 13 அடியில் பாடியிருக்காரு. ஸோ விதிவிலக்காக பாடியவர் போதனார். இவ்வளோ தாங்க பாயிண்ட்டு, சரிங்களா? நற்றிணைங்கிறத நல் திணைன்னு சொல்லுவாங்க. 9 டு 12 அடி கொண்டது. 8 தொகை நூலில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவது. பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி இதை தொகுப்பித்தார். கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து நம்ம பார்க்குறது குறுந்தொகை. குறுந்தொகைங்கிறத நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், நல்ல என்ற அடைமொழி பெற்ற நூல். இதையும் கேட்பாங்க. நல்ல என்ற அடைமொழி பெற்ற 8 தொகை நூல் எதுன்னு கேட்பாங்க. குறுந்தொகை. இதில் கடவுள் வாழ்த்து இல்லாமல் 401 பாட்டு இருக்குது. கடவுள் வாழ்த்து இல்லாமல் 401 பாட்டு இருக்குது. இதனுடைய அடின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 4 அடி, மேக்சிமம் 8 அடி இருக்கும். உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல். உரையாசிரியர்கள்னா ஒவ்வொரு நூலுக்கும் உரை எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க பெரும்பாலும் மேற்கோள் காட்டிய நூல் குறுந்தொகை தான். அதனால் இந்த நூலை தான் முதல்ல தொகுக்கப்பட்ட நூலாக நினைக்கிறாங்க. அதாவது 8 தொகை நூல் தொகுக்கப்படுது இல்லையா, அதில் முதலாவதாக தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. முதலாவதாக வைத்து எண்ணப்படுவது நற்றிணை, சரிங்களா? ஃபஸ்ட்டு வைக்க வேண்டியது நற்றிணை, ஆனால் ஃபஸ்ட்டு தொகுக்கப்பட்டது குறுந்தொகை. இந்த குறுந்தொகையை தொகுத்தவர் யாருன்னா பூரிக்கோ அப்படிங்கிறவர் தொகுத்தார். இதில் கடவுள் வாழ்த்து பாட்டு இருக்குது. இதை பாடியவரும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர் தான் பாடியிருக்காரு. இந்த குறுந்தொகையை யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிண்ட் பண்ணுனாங்க, அச்சில் பிரிண்ட் பண்ணுனாங்கன்னா 1915 சௌரி பெருமாள் அரங்கனார் அப்படிங்கிறவர் பிரிண்ட் பண்ணார், சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு. அப்போ குறுந்தொகையை ரீகால் பண்ணலாமா? நல்ல குறுந்தொகை என்று அழைக்கப்படும் கடவுள் வாழ்த்து இல்லாமல் 401 பாட்டு இருக்குது. 4 to 8 அடி கொண்டது. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டது. முதல்ல தொகுக்கப்பட்டது குறுந்தொகை தான். தொகுத்தவர் பூரிக்கோ. கடவுள் வாழ்த்து பாட்டு இருக்குது. பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். 1915 சௌரி பெருமாள் அரங்கனார் என்பவர் இதை பதிப்பித்திருக்கிறார். அடுத்து நம்ம பார்க்குறது ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு இதில் 500 பாட்டு இருக்குது. இதில் இருக்கிற பாட்டுகளுடைய எல்லையை பார்த்தீங்கன்னா மினிமம் 3 அடி, மேக்சிமம் 6 அடி. இதுலேயும் கடவுள் வாழ்த்து பாட்டு இருக்குது. பாடியவர் அதே பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர் தான் பாடியிருக்காரு. இந்த ஐங்குறு நூறில் இருக்கிற அந்த 500 பாட்டையும் 5 திணையாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு திணையையும் ஒவ்வொரு புலவர்கள் பாடியிருக்காங்க. இதுவும் முக்கியம். இதை வந்து பொறுத்துகளை கேட்பாங்க. இதை வந்து யூனிட் 6ல் கேட்க மாட்டாங்க, தமிழ் பகுதியில் கேட்டு விட்டுருவாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. குறிஞ்சித்திணையை எழுதியவர் கபிலர், முல்லைத்திணையை எழுதியவர் பேய்னார், மருதத்திணையை எழுதியவர் ஓரம்போகியார், நெய்தல் திணையை எழுதியவர் அம்மூவனார், பாலைத்திணையை எழுதியவர் ஓதலாந்தியார். இந்த ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர்கிழார், தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அதாவது ஊர் ஊராக போய் இந்த நூலை வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்தவர் கூடலூர் கிழாரு. அதுக்கு காசு கொடுத்து சப்போர்ட் பண்ண மன்னன் சேரல் இரும்பொறை. இவ்வளோதாங்க பாயிண்ட். திரும்பி பார்க்கலாமா? ஐங்குறு நூறு மொத்தம் 500 பாட்டு இருக்குது. 5 திணையாக பிரிச்சிருக்கிறாங்க. 3 அடி முதல் 6 அடி எல்லை கொண்டது. கடவுள் வாழ்த்து பாட்டை பாடியவர் பெருந்தேவனார். 5 திணைக்கும் 5 பேர் பாட்டு எழுதியிருக்காங்க. குறிஞ்சிக்கு கபிலர், முல்லைக்கு பேயனார், மருதத்துக்கு ஓரம்போகினார், நெய்தலுக்கு அம்மூவனார், பாலைக்கு ஓதலாந்தியார். தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர்கிழார், தொகுப்பித்தவன் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் முறை. இதில் இன்னொரு பாயிண்ட் நீங்கள் கவனிக்கணும். 8 தொகை நூல்களில் குறைந்த அடியிலை கொண்டது ஐங்குறு நூறு. இந்த பாயிண்ட் முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது பதிற்று பத்து. இரும்பு கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த சொற்களை வச்சு எழுதியிருப்பாங்க போல இருக்குது. இந்த காலத்தில் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதில்ல. ஸோ இதை வந்து இரும்பு கடலை அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது வந்து சேர மன்னர்களை பற்றி சொல்லக்கூடிய நூலுங்க. சேர மன்னர்கள் 10 பேரை பற்றி சொல்லக்கூடியது. ஒவ்வொரு சேர மன்னர்களுக்கும் 10 பாட்டு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 100 பாட்டு இருக்கும். ஆனால் நமக்கு கிடைச்சது வந்து 80 பாட்டு தான் கிடச்சிருக்கு. முதல் 10ம் கிடைக்கல, இறுதி 10ம் கிடைக்கல. சரிங்களா? ஃபஸ்ட்டு 10ம் கிடைக்கல, இறுதி 10ம் கிடைக்கல. மீதம் இருக்கிற 80 பாட்டு நமக்கு கிடச்சிருக்குது. இந்த பதிற்று பத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பாட்டுக்கு பின்னாடியும் அந்த பாட்டு என்ன துறையில் எழுதப்பட்டிருக்குது, அதில் இருக்கிற வண்ணம் என்ன, அதில் இருக்கிற தூக்கு என்ன, அந்த பாடலுடைய பெயர் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு பாட்டில் வரக்கூடிய சிறந்த சொற்றொடரை எடுத்து அதை அந்த பாட்டுக்கு தலைப்பாக வச்சுருக்காங்க. சரிங்களா? இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். பதிற்று பத்துனா சேர மன்னர்களை பற்றி சொல்லக்கூடியது, 10 பேரை பற்றி சொல்லியிருக்காங்க. 80 பாட்டு தான் நமக்கு கிடச்சிருக்கு. அடுத்தது பரிபாடல். பரிபாடல் அப்படிங்கிறத ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பரிபாடல் அப்படிங்கிறத ஓங்கு பரிபாடல் சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உரையாசிரியர்கள் வந்து முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 70 பாடல்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நமக்கு கிடச்சது வந்து வெறும் 24 பாட்டு மட்டும் தான் கிடச்சிருக்குது. இந்த பரிபாடல் அப்படிங்கிறது சங்க நூல்களில் பண்ணோடு பாடக்கூடிய ஒரு நூல். அதாவது இசையோடு ராகத்தோடு பாடக்கூடிய ஒரு பாடல்னா பரிபாடல் தான். இந்த பரிபாடலில் ஒரு பாட்டு வரும். அதை வந்து 10th புத்தகத்துக்கு கொடுத்துருப்பாங்க. விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல அப்படின்னு சொல்லிட்டு கீரந்தையார் அப்படிங்கிறவர் ஒரு பாட்டில் இருப்பார். அந்த பாட்டில் வந்து இந்த பிரபஞ்சம் எப்படி பெருவெடிப்புனால உருவாச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அப்படிப்பட்ட அறிவியல் சிந்தனையெல்லாம் பரிபாடல் அப்படிங்கிற நூல் இருக்குது. திரும்ப பார்க்கலாமா? பரிபாடல் அப்படிங்கிறத ஓங்கு பரிபாடல் சொல்லுவாங்க. உரையாசிரியர்கள் 70 பாடல் இருந்தால் சொல்கிறாங்க. ஆனால் 24 பாட்டு தான் கிடச்சிருக்கு. பண்ணோடு பாடக்கூடிய ஒரு நூல். அடுத்து நம்ம பார்க்குறது கலித்தொகை. கலித்தொகை அப்படிங்கிறத கற்றறிந்தார் ஏத்தும் களி அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றறிந்தார் ஏத்தும் களின்னு சொல்லுவாங்க. இந்த கலித்தொகைங்கிறது கலிப்பா அப்படிங்கிற டைப்பான பாட்டால் உருவாக்கப்பட்டது. இதில் மொத்தம் 150 பாட்டு இருக்குது.
இந்த கலித்தொகையை பொறுத்த வரைக்கும் மினிமம் 11 அடியில் எழுதப்பட்டிருக்கும், மேக்சிமம் 80 அடியில் எழுதப்பட்டிருக்கும். இந்த கலித்தொகை வந்து நாடக பாங்கில் எழுதப்பட்டுள்ளது. அதாவது ஒரு ட்ராமா நடந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கற்பனை பண்ணுற மாதிரி எழுதியிருப்பாங்க. இசையோடு பாடுவதற்கேற்றது. இது 5 பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு 5 பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த கலிப்பா அப்படிங்கிறது துள்ளல் ஓசை கொண்டது. இதை வேணால் டைரெக்டாக கேட்க வாய்ப்பு இருக்குது. கலிப்பா என்ன ஓசை கொண்டதுன்னா துள்ளல் ஓசை கொண்டது. இந்த கலிப்பா டைப்பான பாடலை படிக்கும்போது கருத்தாளமும் ஓசை இன்பமும் நம்முடைய உள்ளத்தை கொள்ளை கொள்ளும். இந்த கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார் தொகுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். திரும்பி ரீகால் பண்ணலாமா? அதாவது கலித்தொகைங்கிறத கற்றறிந்தார் ஏத்தும் கலின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 150 பாட்டு இருக்குது. கலிப்பாவால் எழுதப்பட்டுள்ளது. கலிப்பா என்பது துள்ளல் ஓசை கொண்டது. நாடக பாங்கலருக்கு இசையோடு பாடுவதற்கு ஏற்றது. இது தொகுத்தவர் நல்லந்துவனார். அடுத்து நம்ம பார்க்குறது அகநானூறு. அகநானூறு அப்படிங்கிறத நெடுந்தொகை 400 அப்படின்னு சொல்லுவாங்க. நெடுந்தொகை 400னா அகநானூறை குறிக்கும், இல்லைன்னா வெறும் நெடுந்தொகைன்னு கூட சொல்லுவாங்க. இந்த அகநானூறில் மொத்தம் 400 பாட்டு இருக்கும். 145 புலவர்கள் பாடியிருப்பாங்க. இந்த அகநானூறில் இருக்கிற பாட்டுடைய எல்லைன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 13 அடி, மேக்சிமம் 31 அடி வரைக்கும் பாடப்பட்டிருக்கும். இந்த அகநானூறில் இருக்கிற பாடல்களை மொத்தம் 3 வகையாக பிரிக்கிறாங்க. களிற்றி யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. இதில் களிற்றி யானை நிறையில் 120 பாட்டு இருக்குது. மணிமிடை பவளத்தில் 180 பாட்டு இருக்குது. நித்தில கோவையில் 100 பாட்டு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 400 பாட்டு இருக்கும். இந்த அகநானூறு அப்படிங்கிற நூலை தொகுத்திருக்காங்க இல்லைங்களா? தொகுத்திருக்கிறதுலேயே ஒரு ஒழுங்குமுறை உள்ளதுங்க. ஒரு ப்ராப்பரான ஆர்டரில் தான் தொகுத்திருக்காங்க. எப்படி தொகுத்திருக்காங்க? இங்கே ஸ்க்ரீனில் பாருங்கள். அதாவது பாலை நில பாடல்களை 1, 3, 5, 7 அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றைப்படையில் வச்சுருக்காங்க. மொத்தம் 200 பாட்டு பாலை திணை பாட்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள் குறிஞ்சி திணை பாட்டு. குறிஞ்சி திணை பாட்டை 2, 12, 22, 32, 8, 18, 28 அந்த மாதிரி 2இன் மடங்கு 8இன் மடங்காக வச்சுருக்காங்க. அடுத்து முல்லைத்திணை பாட்டு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 40 பாட்டு இருக்குது. 4, 14, 24, 34ன்னு 4இன் மடங்காக வச்சுருக்காங்க. அடுத்து மருதத்திணை பாடல். இது வந்து பார்த்திங்கன்னா 6, 16, 26, 36ன்னு சொல்லிட்டு 6வது மடங்கில் வச்சுருக்காங்க. 40 பாட்டு இருக்குது. அடுத்து நெய்தல் திணை பாடலை பாருங்கள். 10, 20, 30, 40ன்னு 10இன் மடங்காக வச்சுருக்காங்க. 40 பாட்டு இருக்குது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 400 பாட்டு இருக்குது. ஒழுங்காக அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த அகநானூறு அப்படிங்கிற நூலை தொகுத்தவர் மதுரையில் வாழ்ந்த உப்பூரு குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மன். இவர் தான் ஊர் ஊராக போய் தொகுத்துட்டு வந்தார். அப்படி தொகுப்பித்தவர் யாருன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி அப்படிங்கிற அரசன் தொகுப்பித்தவன். திரும்ப ரீகால் பண்ணலாங்களா? அதாவது அகநானூறு அப்படிங்கிறத நெடுந்தொகைன்னு சொல்லுவாங்க, நெடுந்தொகை 400ன்னு சொல்லுவாங்க. மொத்தம் 400 பாட்டு இருக்குது. 145 புலவர்கள் பாடியிருக்காங்க. மினிமம் 13 அடி, மேக்சிமம் 31 அடி. 3 பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்குது. தொகுத்தவர் மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகன் உருத்திர சன்மன், தொகுப்பித்தோன் பாண்டியன் உக்கிர பெருவழுதி.
அடுத்து புறநானூறு. புறநானூரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீடியோவை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேக்கிங் பண்ணியிருக்கோம். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு போடுற லைக்குங்கிறது கம்மியாக இருக்குது. வீடியோ பிடிக்கலைன்னா ஏன் பிடிக்கல, என்ன ரீசனுங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக லைக் போடுங்க. பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு கமெண்ட்டும் போடுங்க. வீடியோ நல்லாயிருக்கு, இது சூப்பராக இருக்குது அப்படின்லாம் கமெண்ட் போட்டிங்கன்னா தான் எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அதாவது நம்ம ஒரு 4 பேருக்கு நல்லது பண்ணுறோமே அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு கிடைக்கும், ஒரு மோட்டிவேஷனும் கிடைக்கும். எதுவுமே சொல்லாமல் இருந்தீங்கன்னா நாங்களும் திரு திருன்னு முழிக்க வேண்டியது தான். ஸோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, புறநானூரை பார்க்கலாம். இதுலேயும் 400 பாட்டு இருக்குதுங்க. இந்த புறநானூறு அப்படிங்கிறத புறம் அப்படின்னு சொல்லுவாங்க, புறப்பாட்டுன்னு சொல்லுவாங்க, தமிழ் கருவூலம் சொல்லுவாங்க, தமிழர் வரலாற்று பெட்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழர் வரலாற்று களஞ்சியம் சொல்லுவாங்க, பண்பாட்டு கருவூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேரெல்லாம் பார்த்துக்கோங்க, இந்த பேரை வச்சும் கேட்கலாம். இந்த புறநானூறு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அகவற்பாக்களால் ஆக்கப்பட்டுள்ளது. அதாவது அகவல்பா அப்படிங்கிற ஒரு டைப்பால் உருவாக்கப்பட்டது. இந்த புறநானூரை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, 2 பேர் பண்ணியிருக்காங்க. ஜார்ஜ் எல் ஹார்ட் அப்படிங்கிறவர் இந்த புறநானூறுங்கிற மொத்த நூலையுமே அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதுக்கு பேர் வந்து the 400 songs of war and wisdom, anthology of poems from classical Tamil the Purananuru அப்படிங்கிற பேரில் வந்து அப்படியே முழுமையாக ஆங்கிலத்தில் ஜார்ஜ் எல் ஹார்ட் மாற்றிருக்காரு. ஜியு போப் இருக்கார் இல்லைங்களா, அவர் சில பாடல்களை மட்டும் என்ன பண்ணியிருக்காருன்னா இங்கிலீஷுக்கு மாற்றிருக்காரு. எக்ஸ்ட்ராக்ட் ஃப்ரம் புறநானூறு புறப்பொருள் வெண்பாமாலை அப்படிங்கிற பேரில் இங்கிலீஷில் சில பாடலை மட்டும் மாற்றிருக்காரு. இந்த புறநானூறு அப்படிங்கிற நூலை 1894 உவே சாமிநாதர் முதன் முதல்ல அச்சிட்டு பதிப்பித்தார். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்க்கலாமா? அதாவது புறநானூறு அப்படிங்கிறத புறம், புறப்பாட்டு, தமிழர் கருவூலம், தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் வரலாற்று களஞ்சியம், தமிழருடைய பண்பாட்டு கருவூலம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதை ஜார்ஜ் எல் ஹார்ட்டும் ஜி போப்பும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. 1894 உவே சாமிநாதர் முதன் முதல்ல அச்சிட்டு பதிப்பித்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நாங்கள் போட்ட வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு தேவையான இன்னும் சில முக்கியமான தகவலை நம்ம பார்க்கலாம்.